நம சிவாய அருள்மிகு அம்பளவான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் பேரூர் உதகை உதவி ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாதிப்பு ஆகியவற்றிலும் வளர்ந்து குருவர்களும் திருவர்களும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம் காவாய் கனகத்திரடையே போற்றி மலையானே போற்றி போற்றி தன் கடனடியே தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம் என்று பேரூர் சாந்தலிங்க அடிகளார் மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனங்களில் உலக மகளிர் நாளினையொட்டி இலவச மகளிர் சிறப்பு மருத்துவ சிகிச்சை முகாம் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெறுகின்றது வாய்ப்பானவர்கள் கலந்து குருவர்களும் திருவர்களும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம்